நீதிமொழிகள் அதிகாரம் 12 வசனம் 28. நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லை. நான் நீதியாய் நடக்கிறதுனால எனக்கு என்ன லாபம் கிடைக்கிறது? இல்லை தப்பு பண்ணுறவங்க, மோசமாக நடந்துக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனால் நான் இந்த தப்பு பண்ணக்கூடாது, இதில் உண்மையாக இருக்கணும் இப்படின்னு நினைக்கிற, அதை ஃபாலோ பண்ணுற நான் தான் என் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்கன்னா, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேச விரும்புகிறார். நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லை. சில வைகளை நம்ம ஃபாலோ பண்ணும்போது, நம்ம நேர்மையாய் நடக்கும்போது அதில் ஆவியானவருடைய ஒரு நடத்துதல் நமக்கு இருக்குது. ஏசப்பாவுக்கு பயந்து ஏசப்பா சொல்கிறதுக்கு கீழ்ப்படிஞ்சு நம்ம அதை ஃபாலோ பண்ணுறோம். இதே இது தப்பு பண்ணுறவங்களிடத்துல தவறான ஒரு ஆவி அங்கே கிரியை செய்யுது. அப்போது நல்ல ஆவிக்கும் தீமையான ஆவிக்கும் ஒத்து போகுமா? ஒத்து போகாது தானே. அதனால தான் உங்களை பகைக்கிறாங்க, உங்களை விரோதிக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்த நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாலே நம்ம வாழ்க்கை சுலபமாக போகும். மற்றவங்களை கம்பேர் பண்ணுறதோ இல்லை தீமை செய்கிற அவங்க நல்லா இருக்காங்களே அப்படிங்கிற எண்ணம் கூட நமக்கு வராது. ஏன்னா நமக்குள்ளே இருக்கிற ஆவியும் அவர்களுக்குள்ளே இருக்கிற ஆவிக்கும் வித்தியாசம் உண்டு. அதுக்காக அவங்கக்கிட்ட போய் நீ தப்பான ஆவி உன்கிட்ட இருக்குது, உன்கிட்ட தவறான காரியங்கள் இருக்குது அப்படின்னு அவங்கள குற்றப்படுத்துகிறதோ இல்லை அவங்கள பாயிண்ட் அவுட் பண்ணுறதோ அது நம்ம செய்யக்கூடாது. நம்மளே தேத்திக்கணும். ஓகே, எனக்கும் அந்த ஆவிக்கும் ஒத்து போகாது, ஏன்னா நான் ஆவியானவரை உடையவளாய் உடையவனாய் இருக்கிறேன், அதனால தான் என்னை பகைக்கிறாங்க, என்னை விரோதிக்கிறாங்க. ஸோ இதை நம்ம அப்படியே விட்டுட்டு நான் என்னுடைய வேலையை உண்மையாக உத்தமமாக செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன். கர்த்தர் இதை பார்க்கிறார், இதற்கேற்ற பலனை என் அப்பா எனக்கு தருவாங்க. ஒரு நாள் அந்த மனிதர்கள் கண்கள் காண என் அப்பா என்னை உயர்த்துவாங்க. அப்போது அந்த மனிதர்களை என்னை தேடி வரும்படி அப்பா கிரியை செய்வாங்க. இது எல்லாத்துக்குமே டைம் எடுக்கும். நம்மளுடைய விஷயம் என்னன்னா டக்கு டக்கு டக்குன்னு உடனே நடந்துடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். சில காரியங்கள் டக்குன்னு நடக்கும். ஒரே இரவில் காரியங்கள் மாறுதலாக முடிந்தது நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். ஆனால் அந்த ஒரு மாற்றம், அந்த உயர்வு, அந்த மேன்மை, அதற்காக பல நாட்கள், பல மாதங்கள், பல வருடங்கள் நம்ம காத்திருக்க வேண்டியதாக இருக்கிறது. எதுவுமே சும்மா வரல, நமக்கு சும்மா கிடைக்கவும் இல்லை, சும்மா கிடைக்கவும் கூடாது. ஏன்னா ஃப்ரீயாக கிடைக்கிறதுக்கும் நம்ம ஒரு காசு கொடுத்து வாங்குறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு நமக்கே நல்லாவே தெரியும். அதனால தான் நம்மளுடைய பாவம் மன்னிக்கப்பட ஏதோ ஒரு இரத்தத்தை நீ பலியிட்டு அப்படியே நீ வாழ்ந்துரு கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லாமல், தன்னுடைய சொந்த குமாரனையே இந்த உலகத்திற்கு அனுப்பி அவருடைய மொத்த இரத்தத்தையும் நமக்காக கொடுத்து ஜீவனையே தந்து மூன்றாம் நாளில் மகிமையோட உயிர் தெழுந்து இன்னைக்கும் நம்ம தப்பு பண்ணும்போதெல்லாம் நமக்காக பரிந்து பேசுகிற ஒரு நல்ல தகப்பனாக அவர் இருக்கிறாங்க. ஆமாங்க, ஏசப்பா ரொம்ப நல்லவங்க. நம்ம வாழ்க்கையில் நன்மையை மட்டும்தான் செய்வாங்க. அவங்க நம்மளை ஏற்றுக்கிறதுக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்து விலை கொடுத்து நம்மளை வாங்கியிருக்கிறாங்க. இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம பெறுகிற ஆசிர்வாதங்கள் நம்ம சில விலைகள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதுதான் காத்திருக்க வேண்டியது, நீதியை பின்பற்ற வேண்டியது, நீதியாய் நடக்க வேண்டியது. ஒரு நாள் கண்டிப்பாக சூழ்நிலைகள் மாறும். கடைசி வரைக்கும் இப்படியே போகும் இல்லை. நீங்கள் ஏசப்பாக காட்டுகிற அந்த வைராக்கியம், நான் நீதியாய் நடப்பேன், என் வாழ்க்கை ஒரு நாள் மாறும், நான் அப்பாவுடைய சித்தத்தை செய்வேன், ஒரு நாள் எல்லாமே மாறும், எல்லாமே ஒரு நாள் மாறும். இந்த ஒரு நிச்சயம் நம்மளுக்குள்ள எப்பவும் இருக்கணும். ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாங்க, ஆவியானவர் உங்களை நடத்துவாங்க. ஸோ நீதி செய்து சோர்ந்து போயிருக்கிற உள்ளமே, தொடர்ந்து நீங்கள் நீதியாய் நடங்க, நீதியை பேசுங்க, நீதியை யோசிங்க, கர்த்தருக்கு பிரியமானதை மட்டுமே செய்யுங்க, கர்த்தருடைய சித்தத்தை மட்டுமே செய்யுங்க. ஒரு நாள் அந்த நாள் உங்களுடைய நாளாக மாறும். ஆடு மேய்த்து கொண்டிருந்த அந்த தாவீது ஒரு நாள்ல அந்த கோலியாத்தை முறியடித்து எல்லோராலும் புகழப்பட்டாங்க. அடுத்த நாள் தூக்கு மேடைக்கு போக வேண்டியதாய் இருந்து அவர்களுக்காக தூக்கு மேடையை ஆயத்தப்படுத்தின அந்த மொர்தெகாயுடைய மாற்றத்தின் நாளாக அந்த இரவு இருந்தது. அவங்க அலங்கரிக்கப்பட்டாங்க. அதே மாதிரி தாங்க உங்க வாழ்க்கையும் அலங்காரமாக மாறுகிற ஒரு நாள் வரும். நீங்க அந்த நாள்ல அலங்கரிக்கப்படுவீங்க. உங்களுடைய நீதி வீண் போகாது. ஏசப்பாவை மனசுல வச்சுட்டு ஏசப்பாவுக்கு இது பிடிக்காது, நான் இதை பண்ணேன்னா ஏசப்பா கஷ்டப்பட்டுருவாங்க, என்னை துக்கப்பட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏசப்பாவுக்காக நின்னீங்க பாருங்க, அதை ஏசப்பா ஒரு நாளும் மறக்க மாட்டாங்க. எல்லாமே அவங்க நோட் பண்ணி வச்சுட்டு தான் இருக்காங்க. உங்களுக்காக சிலவைகளை ஆயத்தப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. நார்மலான ஒரு விஷயம்னா டக்குன்னு கிடச்சிரும். ஆனால் ஒரு பயங்கரமான ஒரு பெரிய ஒரு விஷயம் அப்படின்னா அதை ப்ரிப்பேர் பண்ணுறதற்கு, அதை ஜோடிக்கிறதற்கு, அதை அழகுபடுத்துகிறதற்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்ல. அதுதான் இந்த நாட்கள். அப்படி பாசிட்டிவாக நம்ம நினைக்கணும், அப்படி தான் நம்ம இருக்கணும். அதுதான் உண்மையும் கூட. ஏசப்பா உங்களுக்காக he is preparing something, ஒரு பியூட்டிஃபுல்லான, ஒரு அமேசிங், ஒரு ஃபென்டாஸ்டிக், அதாவது வார்த்தைகளை நம்மளால் சொல்ல முடியாத மகிமை நமக்காக காத்திருக்கு. ஏன் அப்படின்னா, நீங்கள் நீதியை பின்பற்றுகிறபடியால் உங்களுக்கு ஜீவன் தான் இருக்குது, உங்களுக்கு மரணம் இல்லை. அதாவது கர்த்தர் முன்குறித்த நாள் வரைக்கும் நம்ம உயிரோடு இருந்து இந்த உலகத்தில் ஆசிர்வாதமாக வாழ்வோம். நம்மளுடைய சந்ததி அந்த ஆசிர்வாதங்களை சுதந்தரிக்கும். கர்த்தர் முன்குறித்த நாள் வரைக்கும் இந்த உலகத்தில் நம்ம வாழ்வோம். எந்த வியாதியும் உங்களை இந்த உலகத்திலேருந்து கொண்டு போகாது. எந்த விபத்தும் இந்த உலகத்தை உங்களை கொண்டு போகாது. ஏன் அப்படின்னா அப்பாவுடைய மறைவில் நீங்கள் இருக்கிறீங்க. அப்போது நிறையா விபத்துக்கள், நிறைய பேர் இறந்துருக்கிறாங்களே அப்படின்னா கர்த்தருடைய சித்தம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. இதுவும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அதனால் நம்மையும் நம்மளுடைய குடும்பத்தையும் நமக்குண்டான எல்லாவற்றையும் ஏசப்பா உங்கள் இரத்த கோட்டைக்குள்ளே அக்கினி மதில் அடைத்து பாதுகாத்துக்கோங்க அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாட்கள்லையும் எப்பெல்லாம் உங்களுக்கு தோணுதோ அப்போ எல்லாம் அப்பாவுடைய மறைவில் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து செபிக்கலாம். ஒரு தீங்கும் உங்களை சேதப்படுத்தாது. உங்களுடைய நீதியின் பாதையில் ஜீவன் தான் உண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லை. அந்த நீதியின் பாதையில் நீங்கள் நடந்த அந்த காரியத்திற்கு ஏற்ற பிரதிபலனை கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை அலங்கரித்து உங்களை அழகு பார்ப்பார். ஆமென். Have a blessed day. God bless you.